இங்கே மேடையில் வீற்றிருக்கும் தோழர்களையும் கிராம பொதுமக்களையும் மாற்றுக் கட்சி தோழர்களையும் வணங்கி, தோழர் நாகராஜ் சத்யராஜ் அவர்களின் மற்றும் சித்ரா அவர்களின் தந்தையை இழந்து தவிக்கும் இந்த தருணத்தில் நம்மை எல்லாம் ஆளாக்கி படிக்க வைத்து ஒரு சமூகத்திற்கு பொறுப்புள்ள நபர்களாக மாற்றும் ஒரு தந்தையின் கடமையை அவரை இழந்து அந்த கடமையிலிருந்து இனி அந்த பொறுப்பை நாம் எடுத்துக்கொண்டு செல்வது என்பது மிகவும் ஒரு வலியும் வேதனையும் நிறைந்த ஒரு நிகழ்வு. அப்படி நம் குடும்பத்தின் ஒட்டுமொத்த சுமைகளையும் தாங்கிய அந்த தந்தையை இழந்த இந்த தருணத்தில் அவர் பெற்றெடுத்த வள்ளுவன் சொல்வது போல நம்முடைய எச்சம் என்னவாக இருக்கிறது? ஒரு மனிதன் வாழ்ந்த பிறகு அவர் விட்டு சென்ற எச்சம் எதுவாக இருக்கிறது, அவர்கள் என்னவாக இந்த சமூகத்தில் அறியப்படுகிறார்கள் என்பதை பொறுத்து அந்த மனிதர் வாழ்ந்த எங்களுக்கும் ஐயா ராஜாவுக்கும் பரிச்சயமோ அவரோடு பழகிய வாய்ப்போ வசதியோ எங்களுக்கெல்லாம் அமையவில்லை. ஆனால் தோழர் நாகராஜை தெரியும், சத்யராஜை தெரியும். அவர் மூலமாக அவரது தந்தையை இப்போது நாங்கள் அறிந்து கொள்ளும் போது அந்த தந்தை விட்டு சென்ற பிள்ளைகள் சமூகத்திற்கு பொறுப்பாக இருக்கும்போது அந்த தந்தை போற்றப்படுகிறார். எனவே ஒரு குடும்பத்தில் ஒரு மனிதன் வாழ்ந்த வாழ்க்கையை அவனுடைய நிறைவு காலத்தில் தான் நீங்கள் சரியாக கணிக்க முடியும். அதற்கு நம்மை பிரிந்து சென்றிருக்கக்கூடிய ஐயா ராஜாவும் அதற்கு ஒரு நல்ல உதாரணமாக நமக்கு இப்போது விளங்குகிறார். நான் வாழ்ந்த வாழ்க்கை, நான் எவ்வளோ சொத்து சேர்த்தேன், நான் எத்தனை நண்பர்களை சேர்த்தேன், எத்தனை மனைவி கல்யாணம் பண்ணேன், எத்தனை பேருக்கு துரோகம் பண்ணேன், இதல்ல வரலாறு. நான் இறந்த பிறகு நான் என்ன எச்சத்தை விட்டு சென்றிருக்கிறேன், எத்தனை தோழர்களை உருவாக்கி இருக்கிறேன் இந்த சமூக முன்னேற்றத்திற்காக, இந்த சாதி ஒழிப்பிற்காக, இந்த சமத்துவத்திற்காக, இந்த சமூக நீதிக்காக, இந்த சம வாழ்விற்காக, சம உரிமைக்காக நான் எத்தனை தோழர்களை உருவாக்கினேன் என்பதிலிருந்து தான் எனது வாழ்க்கையின் மதிப்பீடு என்பது அளவிடப்படும் இந்த சமூகத்தால். அப்படி தோழர் நாகராஜ் அவர்கள் நாங்கள் நடத்தக்கூடிய அந்த எந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும், பொதுக்கூட்டமாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும் அவர் பங்கேற்று அந்த உரிய நேரத்தில் வந்து அவருக்கான நேரம் வழங்கப்படும் வரை காத்திருந்து நிகழ்ச்சி முடியும் வரை எங்களோடு இருந்து அவர் உரையாற்றும் போது எங்களுக்கு மிக பெரும் வியப்பாக இருக்கும். நாங்கள்லாம் இன்னைக்கும் குறிப்பு வச்சுட்டு தான் பேசிட்டு இருப்போம். எந்த குறிப்புமே இல்லாமல் அவருக்கு என்ன தலைப்பு வழங்கப்பட்டதோ அது இஸ்ரேல் நடத்தக்கூடிய அந்த போராட்டமாக இருக்கலாம், அது நீட் எதிர்ப்பாக இருக்கலாம், 10% இடஒதுக்கீட்டை கண்டித்த இயக்கமாக இருக்கலாம், எந்த ஒரு இயக்கத்திற்கான தலைப்பாக இருந்தாலும் அவர் எங்க அந்த விவரங்களை எடுப்பார்னே தெரியாது. இன்னைக்கு இணையதளத்தில் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இளைஞர்களின் கவனம் எங்கே இருக்கிறது? ரீல்ஸ் பார்க்கறதுலயும் பொழுதுபோக்கு பார்க்கறதுல தான் இருந்துட்டு இருக்குது. ஆனால் தோழர் நாகராஜ் அவர்கள் சமூக அக்கறையோடு எந்நேரமும் இருக்கிறார் என்பதற்கு வெளிப்பாடு அந்த ஆர்ப்பாட்ட உரையில் வெளிப்படும். அப்படி ஒரு மகத்தான போராளியை எங்களுக்கு வழங்கி சென்றிருக்கூடிய ஐயா ராஜா அவர்களை இந்த நேரத்தில் எங்களுடைய வீர வணக்கத்தை, செம்மாந்த வீர வணக்கத்தை புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக தெரிவித்துக் கொண்டு, விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு என்பது ஒரு சாதி ஒழிப்பு, சமூக விடுதலை என்கின்ற களத்தில் இருக்கிறது. அந்த கொள்கையில் உடன்பாடோடு நாங்களும் அவர்களோடு இணைந்து பயணிக்கிறோம், தொடர்ந்து பயணிப்போம். தோழரை தனது தந்தையை இழந்து வாழும் தோழர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களது ஆழ்ந்த இரங்கலையும் உரித்தாக்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்வில் அடுத்து தலித் விடுதலை இயக்கத்தினுடைய
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.